கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாகக்கூடும். பல மாவட்டங்களில் ஏற்கனவே இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் இதே மழை தொடருமா அப்படின்னா கண்டிப்பா தொடரும். அதுக்காக தான் எந்த தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்த மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும், எங்கெல்லாம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எங்கெல்லாம் மிக கனமழை வரும், ஆரஞ்சு நிற எச்சரிக்கை எங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. நீங்க தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்கன்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதானே தெரியாம போயிடும். அதுக்காக தான் மிக தெளிவாக விளக்கமாக 8 நிமிடங்கள் வரைக்கும் உங்களோட நம்ம பேசுறோம். அந்த 8 நிமிடங்களும் தயவு செய்து கேளுங்க. அப்போதான் எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும், நிலச்சரிவுகள், வெள்ள அபாயங்கள் எங்கெல்லாம் இருக்கு, தாழ்வான பகுதிகள் கூட சில மாவட்டத்துல மழைநீர் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே அடுத்து வரப்போகிற 3 முதல் 4 நாட்கள்ல இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, எல்லாருமே லைக் பண்ணுங்க. கொஞ்சம் பேர் தான் நீங்க லைக் பண்றீங்க, எல்லாருமே லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு தகவல்கள் உடனுக்குடன் வெளியாகும். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீன்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகியிருக்கும். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக் கொள்ளலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஜூலை 21ஆம் தேதி வரைக்கும் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல நாட்களாக அந்த தேதிகள் முதற்கொண்டு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எந்த தேதிகள் நம்ம சொல்லியிருந்தோமோ சரியாக நமக்கு மழை தொடங்கி இப்போ அடுத்து வரப்போகிற இந்த ஜூலை 21 வரைக்கும் தொடர்ந்து கனமழை பொறுத்த வரைக்கும் நீடிக்கும். மாலை நேரங்கள், இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்கள்னு சொல்லி இந்த மழை வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் காலை மற்றும் பகல் நேரங்கள் மட்டும் அதிகமாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியாது. முதற்கட்டமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே இப்போ சொன்னது போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழை ஏற்கனவே பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 2 முதல் 3 நாட்களுக்கும் இந்த பகுதிகளில் தொடர்ந்து இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி மிக கனமழை பொறுத்த வரைக்கும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற இடங்கள், கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு கிடைக்கும். புதுச்சேரி மற்றும் கடலூர் உள்ளிட்ட இடங்களில் குறுகிய நேரங்களில் அதிக மழை பொழிவுக்கான வாய்ப்பும் நிச்சயம் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தொடர்ந்து மழை வாய்ப்புகள் இந்த பகுதிகள் முழுவதுமாக நீடிக்கும். அப்படிங்கிறதுனால தயவு செய்து வெளியே செல்கிறது தவிர்த்துக்கோங்க. இரவு நள்ளிரவுல வெளியே செல்கிறது பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மழை தீவிரம் எல்லாமே மாலை நேரங்களுக்கு பிறகுதான் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடுமையான கனமழை பொறுத்தவரை ஜூலை 21ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உள் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். சில இடத்துல மிக கனமழையும் பதிவாகும். திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியில கனமழை வரை எதிர்பார்க்கப்படுது. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் ஈரோடு, திருப்பூர்ல மிதமானதுலேருந்து கனமழையும், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட இடங்கள்ல கனமழை சற்று வலுவாகவும் பதிவாகக்கூடும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். இரவு நள்ளிரவுல எதிர்பாருங்க. 22ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்கு அப்படிங்கிறதுனால சற்றே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். மறுபடியும் மிக ஒரு மோசமான மழை பொழிவுகள் இங்க பதிவாகுது. ஏன்னா நீண்ட நாட்களாக நமக்கு மழையே சரிவர இல்லாம இருந்துச்சு. மேற்கு தொடர்ச்சியில இந்த ஜூலை முதல் 2 வாரங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மழையே கிடையாது. அங்கெல்லாம் நமக்கு மழையே பெய்யாம இருந்துச்சு நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல. இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக ஜூலை 21ஆம் தேதி வரைக்கும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிக கனமழை பொறுத்தவரை பதிவாகும். குந்தா, அவலாஞ்சி, சின்னக்கல்லார், வால்பாறை, சோலையார்லாம் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படும். மற்ற இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தால் போதும். அதே மாதிரி தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் கனமழை தீவிரம் அடையும். கண்டிப்பா ஒரு 8 சென்டிமீட்டர்ல இருந்து 10 சென்டிமீட்டராவது தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. அங்க இருக்கக்கூடிய அருவிகள்ல மீண்டுமாக வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு மழையும் தீவிரம் அடையும். ஆகவே குற்றாலம் போன்ற அருவிகள், இன்னும் நிறைய எந்தெந்த அருவிகள்லாம் இருக்கோ எல்லா அருவிகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். நிறைய இடங்கள்ல வெள்ள அபாய எச்சரிக்கையும் கொடுக்கப்படும். உஷாராக இருந்துக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் கொளச்சல், இரணியல், புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிவிட்டுரும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்திலும் அநேக இடங்களில் மிதமான மழையாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய இடங்கள் கிட்டத்தட்ட 70% வரைக்கும் மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமான மழை மட்டுமே நமக்கு டெல்டா மாவட்டத்தில் இருக்கும். ஒரு சில இடங்களில் மட்டும் பகுதியாக கனமழையானது எதிர்பார்த்தால் போதும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக காணப்படும் டெல்டா மாவட்டத்தில். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் மழை தீவிரம் மிகவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், திருச்செந்தூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு, கோவில்பட்டி உள்ளிட்ட இடங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகரிக்கக்கூடும். தூத்துக்குடி மக்களே சற்றே எச்சரிக்கையாக இருங்க. நல்ல ஒரு மழை வாய்ப்பு காத்திருக்கு வரும் மணி நேரங்கள் மற்றும் நாட்கள்ல. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மிக சிறப்பான மழை பொழிவுகள், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் எல்லா இடங்களுமே நம்ம மழை எதிர்பார்க்க முடியும். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்படுது. திருநெல்வேலி முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை பொழிவு காணப்படும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, அருப்புக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும் விருதுநகரிலும். ஆகவே தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். விருதுநகர் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும். அப்போ மற்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்துல மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னா ஒரு மிதமான மழையா இருக்கும். இங்க வந்து மிக கனமழை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் இந்த பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்துல ஓரளவுக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். ஆகவே தென்மேற்கு பருவமழை தீவிரமாவதன் காரணமாக கர்நாடகா, கேரளா மாநிலங்கள்ல மிக கனமழை புரட்டி போடும். இதுல குறிப்பா மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் அதி கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. அப்புறம் ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு காணப்படும். அதோடு அந்த மாநிலங்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் சேர்த்து நல்ல ஒரு மழை பொழிவுகள் தொடர்ந்து அடுத்து வரும் நாட்கள்ல இருக்க போகுது. ஒரு 4-5 நாட்கள் தான், அதுக்கப்புறம் மழையெல்லாம் ஓரளவு குறைஞ்சிரும். ஆகவே இந்த 4-5 நாட்களாக இருந்தாலும் ரொம்ப தீவிரமான மழை பதிவாகிட்டு தான் நமக்கு போகும். நண்பர்களே, மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. மறக்காம நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.